சில நாதாரிங்கெல்லாம் குடும்பத்துக்கு ஒண்ணு இருக்கும் உறவுன்னு சொல்லிக்கிட்டு சின்னதா குடும்பத்துக்குள்ள ஒரு பிரச்சனை வந்தா போதும், நான் யாரு தெரியுமா, என் ரேஞ்ச் என்ன தெரியுமா, எனக்கான மரியாதை நீங்க கொடுத்துதான் ஆகணும், நான் ராயல் ஃபேமிலியோட மட்டும் தான் ரிலேஷன்ஷிப் வச்சுப்பேன், இப்படி ஒரு ரிலேஷன்ஷிப் இருக்குன்னு சொல்லிக்கவே எனக்கு அசிங்கமா இருக்கு. நான் எஜுகேட்டட், என் ஃப்ரெண்டு சர்க்கிள்ல எஜுகேட்டட் இல்லாத என்னோட ஃபேமிலி இருக்குன்னு தெரிஞ்சா எனக்கு தான் அசிங்கம். நான் உங்ககிட்ட பேசுறதே டிராவல் ஃப்ரெண்டா தான். அடுத்த ஸ்டாப் வந்து இறங்குனதுமே எப்படி அந்த ஃப்ரெண்ட்ஷிப் முடிஞ்சிருமோ அதே மாதிரி நினைச்சு தான் நான் இப்ப பேசிட்டு இருக்கேன். நான் பேசி முடிஞ்சதும் நமக்குள்ள உறவு முடிஞ்சிரும். எனக்குன்னு ஒரு ஸ்டேட் இருக்கு, எனக்குன்னு ஒரு லெவல் இருக்கு, அது இருக்கு, இது இருக்கு, அடடடப்பா சி வாயமுடு. இந்த படிக்காத குடும்பம் தான் படிச்சு உன்னை உருவாக்க. அதை யோசிச்சாலே போதும், இவ்வளவு நீ பேச மாட்டே. சொல்லிக்காத, இப்படி ஒரு உறவுக்குன்னு நீ சொல்லிக்காத. நாங்க கேட்டோமா, எங்களுக்கு தான் அசிங்கமா இருக்கு. படிச்சு திமிரும் பண திமிரும் உள்ள ஒரு ரிலேஷன்ஷிப் இருக்குன்னு சொல்லிக்க எங்களுக்கு தான் அசிங்கமா இருக்கு. நான் யார் தெரியுமா, ராயல் ஃபேமிலி இருந்துக்கோ, உங்க பணம் எங்க கஷ்டத்தை தீர்க்க போதா, நீ எவ்வளவு கோடி கோடியா வச்சிருந்தா ஏன் தேவையை பூர்த்தி செய்ய போதா? ஒண்ணும் இல்ல. உன்னுடைய பணம் ஒருத்தருடைய கஷ்டத்தை தீர்க்கும், உன்னுடைய படிப்பு இன்னொருத்தர் அறிவாளியாக்க பயன்படுத்தணும். இப்படி மட்டம் தட்டி முட்டாளாக்க இல்ல, உங்களை கஷ்டப்படுத்த இல்ல. மரியாதை அப்படின்றது உங்க படிப்பை வச்சோ உங்க பதவி வச்சோ உங்க பணத்தை வச்சோ வர்றது இல்ல. மத்தவங்களுக்கான மரியாதையை நீ கொடுத்தா உனக்கான மரியாதை தானா வரும். நீ செத்த பிறகு உன் எஜுகேட்டட் ஃப்ரெண்டும் ராயல் ஃபேமிலியும் கை கட்டி நின்று வேடிக்கை பார்க்கும். ஒண்ணும் இல்லாதவனா உன்னை தூக்கிட்டு சுமப்பான்.